வணக்கம், welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நேற்று நைட்டு வந்து ஒரு ஆடியோ போட்டிருந்தாங்க. அது பார்த்தீங்கன்னா ரிஜெக்ட் ஆனவங்களுக்கும் பிளாக் ஆனவங்களுக்கான ஒரு ஃபார்ம் கொடுக்க தான் நேற்று நைட்டில் ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருந்தாங்க. இன்றைக்கி அதுக்கான ஃபார்மும் கொடுத்துருக்குறாங்க. ஃபஸ்ட்டு நோட்டீஸ் போர்டு கேட்காதவங்க கேட்டுருங்க. கேட்டுட்டு கரெக்டாக உங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்குது, என்னோடய ஐடி பிளாக் ஆயிடுச்சு, இல்லை நான் வந்து தப்பாக செலக்ட் பண்ணி எனக்கு ரிஜெக்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிறவங்க மட்டும் இந்த ஃபார்மை ஃபில் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா இதை எப்படி அனுப்பணும் அப்படிங்கிற ஃபார்மேட்டும் கொடுத்துருக்காங்க. அதை கரெக்டாக படித்து பார்த்துட்டு உங்களோட, அதாவது நீங்கள் ஜாயின் பண்ணும்போது ஒரு ரிஜிஸ்டர் மெயில் கொடுத்துருப்பீங்க, சரிங்களா? அந்த மெயில் ஐடியில் இருந்து மட்டும்தான் நீங்கள் வந்து கம்பெனி மெயில் ஐடிக்கு மெயில் அனுப்பணும், சரிங்களா? கம்பெனி மெயில் ஐடியும் தெளிவாக கொடுத்துருக்காங்க. sbotvm@gmail.com அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு தான் நீங்கள் அனுப்பணும், சரிங்களா? இதுக்கு வந்து ஃபார்மெட்டும் கொடுத்துட்டாங்க, சரிங்களா? ஃபஸ்ட்டு மேலே உங்களோட மெயில் ஐடி வந்துடும், கீழே கம்பெனி மெயில் ஐடி நீங்கள் கரெக்டாக டைப் பண்ணிக்கோங்க. சப்ஜெக்ட்டுங்கிற இடத்துல உங்களோட மெயில் ஐடி வந்து, அதாவது உங்கள் ஐடி வந்து பிளாக் ஆகிருக்கா இல்லை ரிஜெக்ட் ஆகிருக்குதா கரெக்டாக நீங்கள் போட்டு அதில் வந்து என்னோடய மெயில் ஐடி வந்து, சாரி, என்னோடய ஐடி வந்து இந்த மாதிரி லாக் ஆகிடுச்சு சார்னு சொல்லி நீங்கள் கரெக்டாக அதில் டைப் பண்ணிக்கோங்க. இதுலேயே அந்த ஃபார்மேட்டே கொடுத்துருக்காங்க, சரிங்களா? மெசேஜுங்கிற இடத்துல உங்கள் நேம், ஓகேங்களா? உங்கள் நேம், அப்புறம் உங்கள் ஸ்டாஃப் ஐடி, இதை கொடுத்துட்டு want to unblock my ID அப்படின்னு சொல்லி கரெக்டாக அந்த ஃபார்மேட் படி நீங்கள் அனுப்புங்க. நீங்கள் அனுப்புனீங்கன்னா அடுத்தது உங்களோட இதை கரெக்டாக உங்கள் மெயிலேருந்து தான் வந்திருக்கா என்னென்னு செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு உங்களோட ஐடி வந்து ஓப்பன் பண்ணி கொடுத்துருவாங்க, சரிங்களா? எல்லாருமே நோட்டீஸ் போர்டை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நமக்கு நெக்ஸ்ட்டு அடுத்தடுத்து நமக்கு நிறையா ஒர்க்கு கொடுக்க போகிறாங்க. நெக்ஸ்ட் வீக்லேருந்து நமக்கு நிறையா ஒர்க்கு எல்லாம் வரப்போகுது. அதனால் எல்லாருமே நோட்டீஸ் போர்டில் வந்து ஃபாலோ பண்ணுங்கள், நல்லா ஆக்டிவாக இருங்க. மெயினாக நிறைய விஷயங்கள் நம்ம கற்றுக்கணும், பேசிக்காக உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்கள் டீம் மெம்பர்ஸில் இது மாதிரி யாருக்காவது இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னா உடனடியாக நோட்டீஸ் போர்டை ஃபாலோ பண்ணி அவங்க இந்த மெயில் கம்பெனி மெயிலுக்கு மெயில் பண்ண சொல்லுங்கள். Thank you.